உலகில் மிகவும் ஸ்ட்ராங்கான மதுபானம், அதாவது அதிகப்படியான ஆல்கஹால் கொண்ட மதுபானம் என்ன மதுபானம், எங்க இருக்கு, எங்க தயாரிக்கிறாங்க, அதோட முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்திலே அதிகப்படியான ஆல்கஹால் கொண்ட மதுபானம் எந்த மதுபானம், எங்க இருக்கு, அதோட விலை என்ன, அதோட விவரம் என்ன அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். மது அருந்துவது கண்டிப்பா உடல்நலத்துக்கு கேடான விஷயமா தான் பார்க்கப்படுது. அது எந்த மதுவாக இருந்தாலும் சரி, மது அப்படின்னு சொன்னாலே அது உடல்நலத்திற்கு கேடு அப்படின்றது அந்த மது பாட்டிலே குறிப்பிட்டிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம இது சம்பந்தமான பல்வேறு விழிப்புணர்வு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி தான் இருக்காங்க. மக்கள் வந்து மது அருந்தக்கூடாது, மது அருந்தால் வீடும் நாடும் ரெண்டுமே சேர்ந்தே வந்து அழிஞ்சிடும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ முதல்ல அவங்க வீடு அழியும், இதன் காரணமா அவங்க நாடே அழிஞ்சு போட விஷயமா தான் பார்க்கப்படும். ஸோ மது கண்டிப்பா உடல் நலத்துக்கு கேடான விஷயம் தான். ஸோ அதுக்காக நாம இந்த பதிவை மேக் பண்ணல. ஆனா அப்படி இருக்கக்கூடிய மது வந்து பாத்தீங்கன்னா இன்று வரைக்கும் மக்கள் வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. மதுவால் இருக்கக்கூடியவர்கள் இறந்துகிட்டு தான் இருக்காங்க, மதுவால அழியக்கூடிய குடும்பங்கள் அழிஞ்சிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் ஆனா உலகம் ஃபுல்லாவும் இந்த மதுக்கு மட்டும் தட்டுப்பாடே கிடையாது. அனைவரும் வந்து மது வந்து அருந்திக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய மதுக்களிலேயே, அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதுவும் பீர், விஸ்கி, ஒயின், ரம், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, நிறைய பொருட்கள் இருக்கு. இது மாதிரி எல்லா விஷயம் இருக்கு. சில பேர் வந்து பீர் வகைகளை அருந்துவாங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரம் வகையில அருந்துவாங்க, சில பேர் விஸ்கி வகையில அருந்துவாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு ஃபிளேவர்ஸ் வந்து பிடிக்கும். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா போதை தரக்கூடிய அப்படி ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஆல்கஹாலோடைய அளவு தான். ஸோ எந்த விஷயத்த நீங்க பருகினாலும், எந்த விஷயத்தை நீங்க பயன்படுத்தினாலும் அதுல ஆல்கஹால் அதிகமா இருந்தாதான் அது உங்களுக்கு போதையை கொடுக்கும். ஆல்கஹால் குறைவா இருந்தா அது உங்களுக்கு போதையை கொடுக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஆனா இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உலகில மது பிரியர்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா மது பிரியர்கள், அதாவது தினம் புதிதாக ஒரு விஷயத்த புதுசா செய்வாங்க இல்லைங்களா, அது போல மது இன்னைக்குதான் நம்ம குடிக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த மது அப்படின்னு சொல்ற வட்டத்துக்குள்ளாக மக்கள் வந்து அதிகப்படியா ஆகிட்டே இருக்காங்க. அதிலும் இளைஞர்கள் வந்து அதிகப்படியா ஆகிட்டு இருக்காங்க. 13ல இருந்து 15க்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களே அதிகப்படியா மது அருந்தக்கூடிய நான் உலகமா இந்த உலகம் இப்போ மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத சர்வதேச ஐநாவே வந்து ஒப்புக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு மது பிரியர்கள் அதிகப்படியா ஆகிக்கிட்டே இருந்தாலும் இந்த எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஆல்கஹால் அதிகம் நிறைந்த ஸ்ட்ராங்கான ஒரு மதுபானம் எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்ற விஷயம் அந்த ஆர்டிக்கல போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கும் தெரியாது, ஏன்னா எனக்கு அதிகமா மது குடிக்கிற பழக்கம் கிடையாது. இருந்தாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எப்போச்சும் சில டைம்ல வந்து நாமளும் வந்து அப்படி இப்படி இருப்போம். ஸோ அது மாதிரி விஷயம் கிடையாது. ஆனா மது அதிகமா அருந்தக்கூடியவர்களுக்கே இந்த விஷயம் தெரியாது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்திலே அதிகப்படியான ஆல்கஹால் கொண்ட மதுபானம், அதிக போதை தரக்கூடிய மதுபானம் கொண்ட இந்த மதுபானத்தை தயாரிக்கக்கூடிய நாடு எந்த நாடுன்னு கேட்டீங்கன்னா போலந்து நாடு. அந்த மதுவோட பேரை நாம பார்க்கலாம், போல்மோஸ் ஸ்பிரிட்டஸ் ரெக்டிஃபிகோ வாணி. ஸோ இந்த மதுபானம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஓட்கா வகையை சார்ந்து இந்த மதுபானத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 96%, அதாவது 96% விழுக்காடு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் தான் இதுல அதிகப்படியா இருக்கு. அதாவது 96, வெறும் 4%, 4%ன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பிரிட்டை உள்ள அனுப்புறதுக்கு சமம். அதாவது டைரக்டா ஆல்கஹால் நம்ம உடம்புக்குள்ள போறதுக்கு சமமா பார்க்கப்படுது இந்த மதுபானம். இந்த மதுபானம் வந்து பாத்தீங்கன்னா உலகிலே வலிமையான மதுபானமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஓட்கா வந்து பாத்தீங்கன்னா சாதாரண இடங்கள்ல இது கிடைக்காது. எலைட் பார்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இது அதிகப்படியா கிடைக்கும். அதாவது பெரிய பெரிய ஸ்டார்ஸ் ஹோட்டலு, பெரிய பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இது இருக்கு. இதை நீங்க கேட்டாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா இதை கொடுக்க மாட்டாங்கன்ற சொல்லி பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம ரொம்ப குறைவான அளவு தான் நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா டைரக்டா நாம ஆல்கஹாலை உட்கொள்றதுக்கு சமமா பார்க்கப்படுகின்றது. கொஞ்சமா கலந்துருக்கக்கூடிய மதுபானங்கள் எடுத்துக்கிட்டாலே நம்ம உடம்புக்கு பெரிய பெரிய உபாதைகள் வரும். ஆனா இந்த மதுபானத்தை நாம அதிகமா குடிச்சோம்னு சொன்னா ஸ்பாட்லேயே நமக்கு பெரிய உபாதை வரக்கூடிய ஆபத்து இருக்கு. மரணம் ஏற்படக்கூடிய விதத்துல இதோட மதுபானத்தோட வீரியம் இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. 96% ஆல்கஹாலை கொண்டு நிறைஞ்சிருக்கு. ஸோ இதனாலதான் இந்த உலகத்திலே மிகவும் வலிமையான மதுபானமாகவும் மிகவும் ஸ்ட்ராங்கான மதுபானமும் அதிக போதை தரக்கூடிய மதுபானமாகவும் இந்த போல்மோஸ் மதுபானம் இருக்கின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே அதிகப்படியே போதை தரக்கூடிய மதுபானத்தை பத்தி நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்போம் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.